Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா மார்ச் பத்து. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளியோட விலை பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ தக்காளி வந்து என்ன ரேட்டுக்கு இன்றைக்கி சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ தக்காளி வந்து டென் ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.